வணக்கம், அஹ், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.
हम्म।
அஹ், இன்றைக்கு வந்து லியோன் அஹ், லியோன் லியோன்ல இல்லை, லியோன் டி பாரிஸ்ன்னு சொல்றது பாரிஸ்ன்ற இடம்.
देखो तुम आप तो उठे भी नहीं हो।
பாரிஸ்ல இருந்து ம், சூரிச்சுக்கு போய் கொண்டிருக்கேன். அஹ், சூரிச்சில் நிற்பேன், நாலஞ்சு நாள் சூரிச்சில் நிற்பேன். இன்னும் ஒரு மீட்டிங் எல்லாம் அரேஞ்ச் பண்ணல. எங்க நிற்பேன்னு எனக்கே தெரியாது. ஸோ எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. பத்தொன்பதாம் தேதி திருப்பி ஜெனீவாவில் வேலை இருக்கு. பத்தொன்பதாம் தேதி ஐபியூ ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ அது வந்து திருப்பி அஹ், ஜெனீவாக்கு வருவேன்.
We are searching for the bogie number.
Mesdames, Mesdemoiselles, Messieurs, bonjour.
So நான் நிற்கிற இந்த train வந்து பயங்கர க்ளீனாக இருக்குது.
Je vous rappelle qu'un bar est à votre disposition, voiture numéro quatorze.
ஏசி ட்ரெயின் பயங்கர க்ளீனாக இருக்குது.
Il nous reste euh, quelques petites choses à ranger, des sandwichs, des snacks, des plats chauds.
ஒரு சில விடயம் மட்டும் எங்களோட மாநகர சபை ஆட்களுக்கு இந்த இதுல கத்தி கொண்டிருப்பினம், எதுல கத்தி கொண்டிருப்பினம், எங்களோட டிசிசி மீட்டிங்ல வந்து கத்தி கொண்டிருப்பினம்.
Vous avez la possibilité d'effectuer vos commandes en ligne en vous connectant au Wi-Fi du train ou en scannant les Q R codes qui se trouvent sur vos tablettes.
அவைக்கு ஒரு வீடியோ ஒன்று போறோம். அந்த video இருக்க பாருங்க, பார்த்துட்டு மிச்சத்தை கதைப்போம்.
Pour les passagers de première classe, vos commandes vous seront livrées à vos places et pour les passagers
ஆஹ் இந்த வீடியோ நான் போடக்கூடாது உண்மையா, ஆனா போட வேணும். ஏன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. நான் இருக்கிறது வந்து ட்ரெயின் அண்ட் பாத்ரூமுக்குள்ள. ஸோ அவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்கவா. எங்கண்ட பஸ் ஸ்டாண்ட்ல இல்லை அது எங்கண்ட ட்ரெயினுக்குள்ள இருக்கிற பாத்ரூமுக்குள்ளேயும் இதுலையும் பாருங்க. இது எல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக் சென்சர். இது வந்து லொக் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதுக்குள்ள வந்து இது வந்து சென்சர், இது ப்ரெஸ் பண்ணிட்டு you get a alcohol here. Alcohol in a sense like uh, right. அது நேரம் இங்க பாத்தீங்கன்னு சொன்னா டஸ்ட்பின் டஸ்ட்பின் யாரோ ஒன்று வந்து வீட்டுல வெளியே போட்டு போயிருக்கு. டிப்பிக்கலாக வந்து எனக்கு அதை எடுத்து போட இல்லாது. பட் இதுல டிஷ்யூ வரும். இந்த இது வந்து ஆட்டோமேட்டிக் சென்சர், சத்தம் கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஆட்டோமேட்டிக் சென்சர் ஓகே. இதுல வந்து ஆம், உங்களுக்கு ஹேண்ட் வாஷ் வேணுமெண்டா இதுல ஹேண்ட் வாஷ் வரும். இதுல இது வந்து இதை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா சரி. இதுல பிளக்இன், இதுல பிளக் பண்ணலாம். அவசரமாண்டா கால் பண்ணிட்டு இதுல கால் பண்ணி கதைக்கலாம். அவங்களுக்கு ஏர்ஜென்ட் உள்ள போயிட்டீங்க வெளியே வர இல்லாதென்றால் அதுல வந்து ஒரு நீல கலர் பட்டன் ஒன்று இருக்கும் பாருங்க, இவ்வளவு நீட்டா இருக்குன்னு சொல்லி. ஸோ நான் ஃப்ரெஷ்ஷாக தான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். யாரோ ஒரு ஆள் கொண்டு வெளியே போட்டிருக்கு. எனக்கு அதை க்ளீன் பண்ண கையால் எடுக்கல, எனக்கு ஓசிடி இருக்கு. பட் இதுல இந்த பட்டனை ப்ரெஸ் பண்றோம். See here. இங்க வந்து சாப்பாடு போட்டு சாப்பிடலாம். இப்போ சே இங்க வந்து சாப்பாடு போட்டு சாப்பிடலாம். இதுல அவ்வளவு கிளீனா இருக்கு பாக்குறீங்க. ஆனா இதுல எலக்ட்ரானிக், அதாவது வந்து சென்சார் சென்சார் உள்ள தண்ணி வரும். ஜோதிச்சு பாருங்க, இப்படி உண்டு இப்படி ஒன்று நான் நாங்க யாழ்ப்பாணத்துல இருந்தா ஓகே, இது வந்து இது யாழ்ப்பாணம்ண்டா என்ன நடக்கும்? ஹா, முதலாவது வந்து இதை கழட்டிட்டு போயிடுவானு. இது இருக்காது. நான் ஷுவரா இந்த ட்ரெயின் போட்டு ஒரு ஒன் டேல டூ டேல இதை கழட்டிட்டு போயிடுவானு. அதுக்கு பிறகு என்ன உண்டு, இதுல எல்லாம் பேர் எல்லாம் எழுதும். Kanthan loves Sundara Selvi, Kanthan love Kushpulakshmi, Umaharan Rasaiah loves Sumbulakshmi என்று சொல்லி இதுல ஒரு கொஞ்சம் பேர் எழுதும். சிலது இதுகளை உடைச்சு பார்க்கும், சிலது இந்த கண்ணாடியை உடைக்கும், கண்ணாடியை உடைச்சு பார்க்கும். இது நான் நினைக்கிறேன் இதுல இன்னும் தேவையான சாமான் டிஷ்யூஸ் பண்ண முடியாது அதில் இருக்கலாம் நினைக்கிறேன். டூ not drink என்று எழுதியிருக்கிறானு. சிலது இதை கலட்டி கொண்டு போகுமான்னு பார்க்கும். சிலது வந்து இந்த லொக்குகள் இந்த இரும்புகளை பிளேட்டை உள்ளுக்கு போட்டுட்டு பிளேட்டால வெட்டி எடுத்துட்டு போகும். ஸோ சரியான கஷ்டம் ராசாங்க யாழ்ப்பாணத்தை மாத்துறதுக்கு. Will try. Okay, இந்த வீடியோ நான் போட்டிருக்க கூடாது டாய்லெட்டுக்குள்ள இருந்து. No smoke, so you can smoke here. போட்டிருக்க கூடாது உள்ளுக்குள்ள இருந்து. நான் கட்டாயம் போட வேண்டிய தேவை இருக்கு எங்கட சமூகத்தை மாத்துறதுக்கு. இப்படித்தான் வெளிநாட்டுல அவ்வளவு கிளீனா இருக்கிறாங்க. ஆனா நாங்க யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டை போய் பாருங்க. மாநகர சபாக்காரருக்கு இந்த வீடியோவா நான் ட்ரவை ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கிறது வந்து ஆஹ், ஆஹ், சூரிச்சுக்கு போய் கொண்டிருக்கிறேன். இடையில வந்து மொலவுஸ் மொலவுஸ்ல வந்து இந்த ட்ரெயின் நிக்குது. So people are running because they want to get the train on time. மொலவுஸ்ல wait பண்ணி இப்போ இந்த video நீங்க பார்த்துருப்பீங்க.
Je vous informe que s'il manque des articles dans vos commandes, vos commandes vous seront automatiquement annulées.
இதுக்கு பிறகும் நாங்கள் உயிரோடு இருந்தால் அதுக்கு பிரயோசனம் இல்லை.
Je vous rappelle également que les paiements par carte bleue, francs suisse et tickets restaurants sont acceptés au bar. En attendant votre visite, nous vous souhaitons un excellent voyage.
அதாவது வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பொது toilet, common public toilet இருக்கு தானே,
Guten Tag, meine Damen und Herren, eine Bar befindet sich in der Mitte des Zuges. Wir wünschen Ihnen eine angenehme Reise.
Public டாய்லெட்டுக்கு போங்கோ. அஹ் போயிட்டு ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடுங்க. இல்லை யாராவது இந்த யூடியூப்ல உழைக்கணும் நினைக்கிறபடியால் மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுங்கடாப்பா. யாழ்ப்பாணத்தின் பப்ளிக் டாய்லெட்டுக்கு தயவு செய்து போங்கோ.
Long and the German were short and sweet and annoying.
போய் அங்கே இருக்கிற அந்த பப்ளிக் டாய்லெட்டை தயவு செய்து ஒருக்கா வீடியோ எடுத்து போடுங்க.
So one hundred fifty zero.
எப்படி இருக்குன்னு ஒருக்கா எடுத்து போடுங்க. எப்படி போயிடுமா நினைக்க நினைச்சா இங்க சுவிட்சர்லாந்துல மணக்குது எனக்கு.
Sometimes it's better not to know.
அவ்வளவு அவ்வளவு கேவலமா இருக்கும் அங்க பப்ளிக் டாய்லெட். அங்க டாய்லெட்ல வாசல்லையே டாய்லெட் இருந்து இருந்து இருந்திருக்கும். வாசல்ல நின்று அங்க தூரம் அடிக்கிறது தானே உச்சா டொயங்க அங்க அடிக்கிறது. ஸோ அது பயங்கர மோசமா இருக்கும். ஏழு மண்டை ஒருக்கா போய் அந்த வீடியோ ஒன்று எடுத்து போடுவோம். அந்த டாய்லெட்ஸ் எல்லாம் இப்படி இருக்குன்னு ஏழு மண்டை. இப்படித்தான் நாங்க சமூகத்தை மாத்தணும். நாங்க இருக்கிறது இப்போ வந்து ஒரு டிஜிட்டல் வேர்ல்டுல. ஸோ சமூகத்தை மாத்துறதுக்கு சிலதுகளை கையில தூக்கி வச்சு அடிச்சு தான் ஆகணும், வேற வழியே இல்லை. ரெண்டு சிலது ரெண்டாம் அடிச்சு அடிச்சு தான் ஆகணும். ஸோ அடிப்போம். ச சர்வேஸ்வரி சற்குணமா, என்ன பேர், பரமேஸ்வரி சற்குணமாங்கட மாநகர சபை ஆணையாளர். அவங்க தான் இந்த வீடியோ. சுவிட்சர்லாந்துல எப்படி இருக்கு, யாழ்ப்பாணத்துல எப்படி இருக்குன்னு. சரி, எல்லாருக்கும் அப்ப நீர் வந்து மாத்துறான் தானே என்று மானசபை எடுக்கிறேன் மாத்துறான், அது வேற பிரச்சனை. ஆஹ் ஆனா ஆம், இருக்கிற இடம் எப்படி இருக்குன்றதை காட்டத்தானே வேணும். ஸோ பவருக்கு வரணும். நம்ம எதிர்கட்சியில இருந்தோட நீங்க என்ன செஞ்சீங்கன்னு சில கேட்பீங்க. நேற்று என்கிட்ட கேட்டவன், எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினரா நீங்க ஏதாவது செய்திருக்கலாம் தானே, என்ன செஞ்சிருக்கிறீங்க உள்ள காலம்னு. சிம்பிளா நான் சொல்றேன், எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினரா வந்து அது வந்து எப்படி என்று சொன்னால், வீட்டில் இருக்கிற ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி. ஒய்ஃப் வந்து எதிர்கட்சி மாதிரி, ஹஸ்பண்ட் வந்து ஆளுங்கட்சி மாதிரி. அதாவது வீட்டுல முழு வேலை, வீட்டுக்கு காசு கொண்டு வர்றது சிலது சில இடங்கள்ல மாறி, பட் மஜாரிட்டியை மட்டும் கேட்கிறோம். வீட்டுக்கு காசு கொண்டு வர்றது எல்லாமே ஒய்ஃப். ஸோ ஒய்ஃப் வந்து, சாரி, ஒய்ஃப் எல்லாம் ஆம்பளை. ஸோ ஆம்பளை வந்து வேலை செய்யலாம். வீட்டுல இருக்கிற பொம்பளைக்கு என்ன வேலை? புரு இருக்கிறது. அது இல்ல, இது இல்ல, அது தரையில, இது தரையில, அது தரையிலன்னு புரு இருக்கிற. ஸோ நான் போய் எதிர்கட்சி எதிர்கட்சியா இருந்தா என்னோட அமைச்சு பொறுப்பு பொறுப்பு இல்லாம இருக்கும். நான் ஒரு அமைச்சரோ ஏதாவது செய்யறதுக்கு இல்லை. நான் போய் பொதுமக்களுடைய பிரச்சனையை பார்த்து அந்த பிரச்சனையை பார்லிமெண்ட்ல கதைச்சு ஆளுங்கட்சியை செய்ய பண்றதான் வேலை. மனுஷனை வீட்டை பருப்பும் பானும் கொண்டு வர பண்றதான் என்னுடைய வேலை. ஸோ எங்கள்ட இப்ப கட்சியில் அமைச்சிருக்கிற சாவகச்சேரி பிரதேச சபையா இருக்கட்டும், மற்ற பிரதேச சபை ஆக்களுக்கு ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நான் அந்த நேரம் வீடியோ எடுத்து கேகே ரோட்ல போட்டுனான், நீங்கள் உடனே கிளீன் பண்ணீங்க. இப்ப நீங்க போய் யாராவது டியூட்டி படியல் ஏழு மண்டா யாழ்ப்பாணத்துல மாநகர சபை மெயின்டைன் பண்ற டொய்லெட் ஒரு வீடியோ எடுத்து போடுங்கடா. ஏழு மண்டா புண்ணியம் கிடைக்கும், எடுத்து போடுங்க. அப்பதான் இந்த சமூகத்துக்கு தெரியணும் எங்கண்டாக்களை திருத்திடலாம், திருத்தலாம், திருத்தலாம், திருத்தலாம் இல்ல திருத்தி கொண்டு வாரம் கிணக்கு. ஸோ இதுல என்னை பொறுத்த வரைக்கும் வெற்றி. ஒருக்கா தயவு செய்து போய் அந்த வீடியோ எடுத்து பாருங்க, எடுத்து போடுங்க ராசா. எப்படி எங்களோட மாநகர சபையில இருக்கிற ஆக்கள் தாங்க எங்களோட யாழ்ப்பாணத்தை வச்சிருக்கணும் யாராவது ஏழு மண்டா ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடுங்க. Thank you.